சந்தியாராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கார்த்தியை கொன்னது கதிர் தான். நீ அவனுக்காக வேணா ஜெயிலுக்கு போயிட்டு இப்ப திரும்ப வந்திருக்கலாம். ஆனா மொத்த குடும்பமும் ஜெயிலுக்கு போக போறீங்க பாருங்க. உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க பசுபதி. அந்த கார்த்தியை எப்ப நான் என் கண்ணால பார்த்தனோ அப்பவே நீங்கள எப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கள்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீங்க தான் அவனை கூட்டிட்டு போய் எங்கேயும் மறைச்சு வச்சிருக்கீங்க. எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க சொல்ல போறீங்களா இல்லையாங்கிறாங்க மாயா. ஏய், அந்த கதிரை காப்பாத்துறதுக்கு புதுசா ரெண்டு பேரும் கதை சொல்லிக்கிட்டு இங்க வந்திருக்கீங்களா? எங்க வீட்டுல ஒரு உயிர் போயிருக்குதுங்கிறாங்க பசுபதி. அடைச்சி நீ எல்லாம் ஒரு அப்ப நான் வாய் மூடுறா. உயிரோட இருக்கிற பையனை செத்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறியே, நீ உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? ஏ புவனேஸ்வரி, உன்னை பத்தி ஊருக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். எதுக்கு என் குடும்பத்து மேல உனக்கு இவ்வளவு வன்மம்? என் பொண்ணோட வாழ்க்கையவே அழிக்கிற அளவுக்கு நாங்க உனக்கு அப்படி என்னதான் பண்ணணும்? என்னடி எல்லாம் மறந்து போச்சா? என் வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறதுக்கு நீ தான் காணணும். ஏ மனசறிஞ்சு நானும் என் குடும்பமும் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணனதில்லைன்னு சொல்றாங்க ஜானகி. உன் வாழ்க்கையை நீயா தான் கெடுத்துக்கிட்ட. உன் மேல கொஞ்சமாச்சும் இறக்கம் இருந்துச்சு, ஆனா அது தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்டி. என் புருஷனையும் என்னையும் பிரிக்கணும் தானே நீ இவ்வளவு சூழ்ச்சி பண்றேன்னு கேக்குறாங்க ஜானகி. ஆமாண்டி, ஒண்ணு மட்டும் நிச்சயம், அதை நல்லா புரிஞ்சுக்கோ. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னையும் இந்த ரகுராமையும் சேர விடவே மாட்டேன் பாரு. குடும்பத்தையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்னு புவனேஸ்வரி சபதம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உன்ன மாதிரி மத்தவங்க வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைச்சவங்க யாரும் நல்லா வாழ்ந்த சரித்திரமே கிடையாதுங்கிறாங்க ஜானகி. சீக்கிரமா நீ அழிஞ்சுதான் போக போற பாக்குறேங்கிறாங்க ஜானகி. அதையும் பாக்குறேன்ங்கிறாங்க புவனேஸ்வரி. இவங்க கூட கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, ஆனா இவங்களை பாருங்களேன், குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டே எவ்வளவு துரோகம் பண்றாங்கன்னு லிங்கத்துக்கிட்ட சொல்றாங்க.
யோ லிங்கம்,
லிங்கம், நீ எல்லாம் எங்களுக்கு சொந்தக்காரன் சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு அருவருப்பா இருக்குது.
ஏங்க
நாங்க உங்களுக்கு என்ன அப்படி துரோகம் பண்ணணும்னு கேக்குறாங்க ஜானகி. ஆமா, என் பொண்ணு வாழ வேண்டிய இடத்துல இன்னொருத்தைய கொண்டு வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அது துரோகம் அல்ல வாங்குறாங்க லிங்கம். சீனாவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பினாங்க, அதனால நாங்க கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா நீங்க உங்க பொண்ணு வாழ்க்கைய பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை, எங்க சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு வந்திருக்கீங்க.
ஏய்
சும்மா இங்க வந்து கத்திட்டு இருக்காதீங்க. என் பையனை உங்க மருமகன் தான் கொன்னு இருக்கான், அதுக்கான தண்டனையை நீங்க எல்லாரும் அனுபவிப்பீங்கன்னு சொல்றாங்க பசுபதி.
உன்
பையனை சீக்கிரமா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சு என் பெரியமாவையும் பெரியப்பா குடும்பத்தையும் நான் காப்பாத்துறேன் பாருங்கிறாங்க மாயா.
ஏன்
பையனை கொன்னுட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் மறுபடியும் உயிரோடு இருக்கான்னு சொல்றீங்களாங்கிறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உயிரோட இருக்கிறவனை என் குடும்பத்தை பழி வாங்கினவருக்காக செத்துட்டேன்னு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஏ புவனேஸ்வரி, என்ன வாய் அடங்கி போச்சா? வாய் கிளிய பேசுவியே, இப்ப என்ன பயந்துட்டியா?
இந்த
நொடியில இருந்து நான் ஜெயிச்ச மாதிரி நீ தோத்த மாதிரிடி.
ஏ
ஜானகி, யாருக்குடி பயம், யாருக்கு தோல்வி? ஏ இப்ப சொல்றேன் கேட்டுக்கோடி, கார்த்தி உயிரோட தாண்டி இருக்கான்.
இதுக்கப்புறமா
அப்புறமா இவளுகிட்ட எதுக்கு மறைக்கணும்? இவளுக்குனால எல்லாம் கார்த்தியை கண்டுபிடிக்க முடியாதுன்னு. கார்த்தி உயிரோட தான் இருக்கான், நல்லா கேட்டுக்கோ ஜானகி. அவனை வச்சுதான் உங்க குடும்பத்தையே அழிக்க போறேன் நான். இந்த உண்மையை நீ ஊரறிய மைக் போட்டு சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்லை.
உன்னால
உன்னால முடிஞ்சா கார்த்தியை கண்டுபிடிச்சுக்கோ, இது நான் விடுற சவால்ங்கிறாங்க புவனேஸ்வரி.
போனேஸ்வரி
இவ்வளவு நாளா குற்ற உணர்ச்சியில் தான் நான் தவிச்சேன். ஆனா நான் எந்த தப்புமே பண்ணலேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
எனக்கு
எனக்கு துணையா என் பொண்ணு மாயா இருக்கா. இன்னும் எண்ணி ஒரே மாசத்துல கார்த்தியை எல்லார் முன்னாடியும் கொண்டு வந்து நிறுத்த போறேன் பாரு, இது நான் விடுற சவால்ங்கிறாங்க ஜானகி.
உன்
முகத்தரைய சீக்கிரமா கிழிக்கிற நாளுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். வா மாயா போலாம், இது கிட்டலாம் பேசினா நம்ம தான் அசிங்கப்படுவோன்ட்டு போறாங்க.
ஜானகி
மாயா ரெண்டு பேரும் வந்து தனா கிட்ட பேசுறாங்க.
சீக்கிரமா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்னு நம்புறேன் தானா.
கதிர்
விஷயத்துல நீ உன் மனசை மாத்திக்கிட்டியா இல்லையா தானா? கதிரை நீ ஏத்துக்கிட்டியா? கதிர் ரொம்ப நல்லவன், உனக்காக அவன் எவ்வளவு செஞ்சிருக்கான், அவனை பத்தி நல்லா தெரியும்.
உனக்கே
அவனுக்கு நம்ம பெருசா எதுவுமே செஞ்சது இல்லை.
அவங்க
அப்பா அம்மா போனதுக்கு அப்புறமா அவனை நம்ம பார்த்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
அந்த
நன்றிக்காகத்தான் அவன் எங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான் தானா.
உன்னோட
வாழ்க்கையும் காப்பாத்திருக்கான். நீயும் கதிரும் ரொம்ப சந்தோஷமா வாழணும் தானா. அதாம்மா என்னோட ஆசைன்னு ஜானகி அம்மா அவங்க ஆசையும் சொல்றாங்க. அப்பா வேற ஒரு முடிவுல இருக்காங்கம்மா, அவரை மீறி என்னால எதுவுமே செய்ய முடியாதுமாங்கிறாங்க தனா. தனா பெரியப்பா கதிரை தப்பா நினைச்சிட்டு இருக்காரு, ஆனா உனக்கு கதிரை பத்தி நல்லா தெரியும் தானே, சம்மதமா எடுத்துக்கலாமான்னு மாயா கேக்குறாங்க.
மௌனம்
மாயா, இதுல என்னோட விருப்பம் முக்கியம் இல்ல, அப்பாவோட விருப்பம் தான் முக்கியம். அப்பா எனக்காகத்தான் வாழ்றேன்னு சொல்றாரு, என் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. அவரை ஏத்துக்கிட்டெல்லாம் என்னால எதுவுமே செய்ய முடியாதுமா.
கதிர்
ரொம்ப நல்லவன் தான், ஆனா எல்லாத்தையும் மீறி எனக்காக எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கான்.
ஆனா
அப்பா அவரை எல்லாருமே ஏமாத்திட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் அப்பாவோட பேச்சை மீறி நடந்துக்கிட்டா அவர் மனசு உடைஞ்சு போயிடுவாருமா. அப்பாவோட சம்மதம் இல்லாம நான் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிடுறாங்க தனா. அப்போ பெரியப்பா கதிரை ஏத்துக்க சொல்லி சம்மதிச்சாங்கன்னா நீ அப்போ கதிரை ஏத்துக்குவியான்னு கேக்குறாங்க மாயா.
மாயா
அது எப்படி முடியும் அப்படின்னு கேக்குறாங்க தனா. பெரியப்பாவுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா கதிரை ஏத்துக்குவாங்க. ஐயோ மாயா, அந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சது, நான் கார்த்தியை லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சா நிச்சயமா அப்பா என்னால தாங்கிக்கவே முடியாது. நானும் அப்பா பேச்ச மீறி நடந்துக்கிட்டேன்னு ரொம்ப நொந்து போயிடுவாரு. அந்த உண்மையெல்லாம் பெரியப்பா கிட்ட சொல்லாமையே அவர் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தலாம்.
கதிரோட
கதிரோட நல்ல மனசையும் மட்டும் பெரியப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னா அது போதும் தானா.
எனக்கு
என்னமோ அந்த நம்பிக்கை இல்லைங்கிறாங்க தனா. இல்ல இல்ல நிச்சயமா நடக்கும், நீ நம்புதானா?
என் மேல
இந்த கோவத்துல இருந்தாங்க, ஆனா என்னைய ஜாமீன்ல கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அப்பா நிச்சயமா மனசு மாறுவாங்கன்னு சொல்றாங்க ஜானகி. பெரியப்பா கோவத்துல தான் இருந்தாங்க, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவர் மனசை மாத்திட்டுமல்ல. அதே மாதிரி தான் இதையும் சரி பண்ணணும். இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல அவருக்கு பிடிக்காத வேலைகள் எல்லாம் செஞ்சேன், அவருக்கு என்ன பிடிக்கலதான், இருந்தாலும் நாளுக்கு நாள் என்ன அப்புறம் மனசு மாத்தி ஏத்துக்கலையா?
நானும்
அந்த மாதிரி தான் இந்த விஷயத்துலயும் கொஞ்சம் டைம் ஆகும், நீ பொறுத்துரு. ரொம்ப நல்லா இருந்த குடும்பம், நம்ம நம்பினவங்க சில பேர் நம்மளை ஏமாத்திட்டாங்க.
இது
எல்லாத்துக்குமே காரணம் அந்த புவனேஸ்வரி குடும்பம் தான். உன்னோட வாழ்க்கையை அந்த கார்த்தி அழிக்கணும்னு நினைச்சாதானா? அந்த கார்த்தி கெட்டவன், அவங்ககிட்ட இருந்து கதிர் தான் உன்னை காப்பாத்தினான்னு அப்பாவுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். அதுக்காக கார்த்தியை ஊருக்கு முன்னாடி நிக்க வச்சு அவன் கெட்டவன்னு ஊருக்குள்ள எல்லாத்துக்கும் முன்னாடியும் வெளிச்சம் போட்டு காட்டணும். அம்மா அது எப்படி இனிமே நடக்கும்? கார்த்தி தான் இறந்துட்டானுங்கிறாங்க தனா. இல்ல தனா, கார்த்தி இன்னும் சாகல. அப்படியே உறைஞ்சு போய் தனா அதிர்ச்சியில் நிக்கிறாங்க.
அவன்
உயிரோடு இருக்கிறத நம்ம மாயா கோயில வச்சு பார்த்திருக்கா. கோயில நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது முகத்துக்கு கர்ச்சீப் கட்டிக்கிட்டு அடையாளம் தெரியாத மாதிரி அங்க ரெண்டு பொண்ணுங்க பின்னாடி போயிட்டு இருந்தான். கையும் களவுமா பிடிச்சு முகத்துல இருந்த கர்ச்சீப் அவுத்து பார்த்தா கார்த்தி. அவனை முடிஞ்ச வரைக்கும் துரத்தி பிடிக்கலான்னு முயற்சி பண்ணுன முடியல, என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாங்கிறாங்க மாயா. மகாலிங்கம் கையில சாப்பாட்டு பையோட போய்கிட்டு இருக்கிறத கதிர் பாத்துறாங்க. இந்த ஆள் யாருக்கு சாப்பாடு வாங்கிட்டு போறான் அப்படின்னு மகாலிங்கத்துக்கு தெரியாமையே பின்னாடி போறாங்க.
மகாலி
மகாலிங்கம் ஒரு வீட்டுக்கு போனதும் உள்ள போனதுமே கதவை சாத்திக்கிறாங்க. ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ள தான் கார்த்தி இருப்பானா, கார்த்திக்கு தான் இவர் சாப்பாடு வாங்கிட்டு போறாரா, பின்னாடி போய் பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டு கதிர் பின்னாடி வழியா போறாங்க. மகாலிங்கம் சாப்பாட்டை கொண்டு கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. இந்த சாப்பாடு, ஆமா நான் சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்குள்ளேயே நீ வெளியில எல்லாம் எங்கேயும் போய் தொலைஞ்சிடலையேங்கிறாங்க. நான் எங்க போக போறேன், இங்க தான் இருக்கேங்கிறாங்க கார்த்தி. சரி சரி சாப்பாடு சூடு ஆறுறதுக்குள்ளேயே சாப்பிடு. சரி சாப்பிட்றேன்னு பொட்டலை தவிர்த்து வச்சு கார்த்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கதிர்
வீட்டுக்கு பின்னாடி போய் ஜன்னலை திறந்து பாக்குறாங்க. உள்ள கார்த்தியும் லிங்கமும் பேசிட்டு இருக்கிறதா பார்த்ததும் அப்படியே உறைஞ்சு போய் அதிர்ச்சியில் நிக்கிறாங்க கதிர். ஜானகியும் மாயாவும் சொன்னதை இன்னும் தனாவால நம்பவே முடியல.
கார்த்தி தான்
செத்தான்னு சொல்லி பணத்தை எடுத்தாங்களே அது யாருங்கிறாங்க.
அது யாரோ ஒரு பணத்தை கொண்டு வந்து நம்ப வைக்கிறதுக்காக அப்படி ஒரு டிராமா பண்ணியிருக்காங்க அந்த புவனேஸ்வரிங்கிறாங்க மாயா. இன்னும் அந்த கார்த்தி உயிரோட தான் சுத்திட்டு இருக்கான்னு சொல்லவும் தனானால அதை ஏத்துக்கவும் முடியல, நம்பவும் முடியல. ஐயோ இன்னுமா இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கதிர்
ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாங்க. அங்க கார்த்தி பிரியாணியை நல்லா வெளுப்பிக்கிட்டு இருக்காரு.
மவனை
இன்னும் உயிரோட தான் இருக்கியா, இன்னைக்கு என்கிட்ட மாட்டினடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கதிர் குருபரனுக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் கதிர் பேசுறேன், கார்த்தி மறைஞ்சிருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார், நான் லொக்கேஷன் அனுப்புறேன், அந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு குருபரனுக்கு லொக்கேஷன் அனுப்புறாங்க கதிர்.
உடனே
கதிர் நான் சீக்கிரமா வந்து அரெஸ்ட் பண்றேன், நீ அது வரைக்கும் அவன் எங்கேயும் போகாம பாத்துக்கோங்கிறாங்க. சரின்ட்டு போனை கட் பண்றாங்க கதிர். அயோக்கிய ராஸ்கல், செத்துட்டு தான் எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியல்ல, இன்னைக்கு இருக்குடா உனக்குன்னு நினைச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கதிர்.
ஆனா
அவங்க அம்மா கிட்ட கேட்கறாங்க, ஏன் தான் அவங்க இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு கேட்கறாங்க. நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்றாங்க, அதனால தான் உன்னை ஏமாத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
சீக்கிரமா
சீக்கிரமா கார்த்தியை கண்டுபிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பெரியமாவையும் இதுல இருந்து காப்பாத்திடலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க மாயா.
கார்த்தியை
போலீஸ்ல பிடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா கதிரை நல்லவன்னு பெரியப்பா புரிஞ்சுக்குவார் தானா, சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும், கூடிய சீக்கிரம் உங்க அப்பாவோட மனசும் மாறும், சீக்கிரமா கதிரை புரிஞ்சுக்குவாங்க, நீயும் கதிரும் சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க ஜானகி.
என் பொண்ணுங்க அப்பாவும் பெருமா
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த கார்த்தியை சீக்கிரமா நானே கண்டுபிடிச்சிருவேன் பாருங்கிறாங்க மாயா. ஆமா மாயா, அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குங்கிறாங்க ஜானகி.
கார்த்தி
மூக்கு பிடிக்க பிரியாணியை சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் கார்த்தியவே கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கதிருக்கு ஃபோன் கால் வந்துருது. அந்த ரிங் டோன் கேட்டதுமே கார்த்தி உஷாராகிறாரு.
தப்பு
தப்பிச்சு ஓடிடுவான்னு நினைச்சுக்கிட்டு போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு கதிர் போனதும் கார்த்தி கழுத்து சட்டை பிடிக்கிறாங்க.
ஏண்டா
இவ்வளவு நாளா செத்துட்டு தான் எல்லாத்தையும் நம்ப வச்சிட்டு இருக்கியல்ல, அந்த அன்னைக்கே நான் உன்னை கொன்னு இருப்பேன்டா, இப்போ உயிரோட வச்சிருந்தா தான் எங்க அத்தை பேர்ல தப்பு இல்லைன்னு தெரியும்டா, கொஞ்ச நேரத்துல நீ ஜெயிலுக்கு போறேன்னு கதிர் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து கார்த்தி பட்டார் பட்டார்னு கதிர் அடிச்சு போடுறாங்க.
இன்னும் ஏமா ஏய்
நான் உயிரோட இருக்க வரைக்கும் உன்னையும் தனாவையும் சேர விட மாட்டேன்னு வீம்பு பேசுறாரு கார்த்தி.
உன்னையும்
நிம்மதியா வாழ விட மாட்டேன், நீ இருந்தா தானே அவன் உன் கூட வாழ்வா, என்னடா சொன்ன ராஸ்கல் அப்படின்னு சொல்லி கதிர் கார்த்தி அடிக்கிறாங்க. டேய் நீ உயிரோட இருந்தா தானே தனா வாழ்வா, உன்னை உயிரை எடுக்காம நான் விட மாட்டேங்கிறாங்க கார்த்தி.
கதிர்
கார்த்தியை பலார் பலார்னு அடிக்கிறாங்க, திருப்பி அடிக்கிறாங்க கார்த்தி. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நல்லா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கார்த்தி
கார்த்தியை கட்டில போட்டு, டேய் நான் இருக்க வரைக்கும் என் பொண்டாட்டி தனா மேல உன்னோட நிழல் கூட படாது அப்படின்னு முகத்தை பார்த்து குத்து குத்துன்னு குத்துறாங்க.
நல்லா
கதிர் கொஞ்சம் அசனதும் கார்த்தி எழுந்திரிச்சுக்கிட்டு கதிரை போட்டு அடி அடி அடிச்சு தாக்குறாங்க.
கதிர்
எழுந்திருக்க முடியாத அளவுக்கு கார்த்தி அடிக்கிறாங்க.
ரெண்டு
பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிற நேரம் பார்த்து கதிரை அந்த பக்கமா பிடிச்சு தள்ளி விட்டு போட்டு வெளியில வந்ததும் கதவை இழுத்து சாத்தி வெளியில தாழ் வச்சுட்டு அங்க போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறாரு.
கார்த்தி கதிர்
கதவை தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்கும்போது குருபரன் போலீஸ் ஜீப் போட்டு வர்றாங்க. வந்ததும் கதவை தட்டுறதை பார்த்துட்டு டேய் யார் அது அப்படின்னு சொல்லி கதவை திறந்து விடுறாங்க. கதிர் வெளியில வந்து கார்த்தி இருக்கானான்னு தேடி பாக்குறாங்க. கதிர் என்னாச்சுன்னு கேக்குறாங்க குருபரன்.
சார் அந்த
கார்த்தி தப்பிச்சிட்டாங்கிறாங்க. என்ன சொல்ற, தப்பிக்காம பாத்துக்கணும் தானே நான் சொன்னேங்கிறாங்க குருபரன்.
அவன் அவன்
தப்பிச்சு ஓட பார்த்தான், தடுக்கலான்னு போனேன், என்ன தள்ளி விட்டுட்டு ஓடிட்டாங்கிறாங்க கதிர்.
இந்த
வீட்லயே இருந்தான்னு கேக்குறாங்க. ஆமா சார், இது லிங்கத்தோட வீடு, இந்த வீட்டுல தான் அவனை ஒளிச்சு வச்சிருந்திருக்காங்க.
சரி
வீடு எப்படி இருந்தாலும் அவன் இந்த ஊர் விட்டு போக முடியாது, செக் போஸ்ட் எல்லாம் நான் அலாட் பண்ணி வச்சிருக்கேன், எப்படியும் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலான்னு குருபரன் சொல்றாங்க.
அவன்
சார் கார்த்தி தான் உயிரோடு இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சல்ல, அப்ப இந்த கேஸ்ல இருந்து எங்க அத்தையை விடுவிச்சிடலாமல்லன்னு கேக்குறாங்க கதிர்.
கதிர்
எவிடன்ஸ் இல்லாம அப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியாது.
நீயும்
மாயாவை மட்டும்தான் கார்த்தியை பார்த்திருக்கீங்க, ஆனா வேற யாருமே அவனை பார்க்கல, அதனால எவிடன்ஸ் இல்லாம கோர்ட்ல நம்ம எது பேசினாலும் செல்லாது, வேற மாதிரி திருப்பிடுவாங்க.
கேஸ அவன்
உயிரோடு இருக்கிற ஆதாரத்தை நம்ம காட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த கேஸுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாம நம்ம அதுல இருந்து வெளியில வந்துடலாங்கிறாங்க குரு.
நாரன்
ஆனாவது அவனை வீடியோ எடுத்திருக்கலாம், அந்த நேரத்துல எனக்கும் தோணாம போச்சே சாருங்கிறாங்க கதிர். சரி வீடு, கார்த்தி உயிரோடு தானே இருக்கான், எப்படியும் நம்ம கையில சிக்குவான், அப்ப பாத்துக்கலான்ட்டு போறாங்க குருபரன். ஒளிஞ்சிருந்த கார்த்தி தனாவையும் உன்னையும் சேர விட மாட்டேன்டா, எப்படி நீங்க ரெண்டு பேரும் சேர போறீங்கன்னு நானும் பார்க்கத்தானே போறேன்ட்டு அங்கிருந்து மறுபடியும் தப்பிச்சு போறாங்க கார்த்தி. ஜானகி அரிசி படைச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்க மாயா வராங்க. என்ன பெரியமா ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. இவ்வளவு நாளா ஒரு குற்ற உணர்ச்சியோட இருந்தேன், ஆனா இப்ப தைரியமா இருக்க. இருந்தாலும் அந்த கார்த்தி உயிரோட இருக்கான்னு சந்தோஷப்படுறதா இல்லை என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறானே அவன் இன்னும் சாகலையான்னு கவலைப்படுறதான்னு புரியாம இருக்கேங்கிறாங்க ஜானகி.
அங்க
கதிர் வராங்க. என்ன கதிர், கார்த்தியை பத்தி ஏதாவது உனக்கு தெரிஞ்சுதான்னு கேக்குறாங்க மாயா.
மாயா
கார்த்தியை பார்த்துட்டு தான் வரேன், அந்த லிங்கத்தோட தோப்பு வீட்டுல தான் கார்த்தியை ஒளிச்சு வச்சிருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படியா, அப்போ கார்த்தியை போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுத்துட்டியான்னு கேக்குறாங்க ஜானகி. குருபரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், கார்த்தி தப்பிச்சு போக பார்த்தா அந்த நேரம் பார்த்து நான் போய் அவனை அடிச்சேன், என்ன அடிச்சு போட்டுட்டு அவன் தப்பிச்சிட்டான்னு சொல்றாங்க. ஐயோ கையில சிக்கணும்னு பிடிக்காம விட்டுட்டியே கதிருங்கிறாங்க. இன்னும் இதே ஊர்ல தான் சுத்திட்டு இருக்கான், நிச்சயமா சிக்குவாங்கிறாங்க கதிர்.
கார்த்தி
கார்த்தி தப்பிச்சு வந்து மகாலிங்கத்தை பாக்குறாங்க. அந்த கதிர் என்னை அடிச்ச அடி எனக்கு இன்னும் வலிக்குது, அதே வலியை நான் அவனுக்கு திருப்பி கொடுக்கணுங்கிறாங்க. ஏ கார்த்தி, நீ ஏன் தலைமறைவா இருக்க, அவனை உன்னால என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க லிங்கம். எல்லாம் பண்ண முடியும், நீங்க முதல்ல 4 ரவுடிங்களை தயார் பண்ணுங்க, அந்த கதிரோட கை காலை உடைச்சு போடணும், எனக்கு அது போதுங்கிறாங்க கார்த்தி. கதிர் கூட மொத மொத தனா பைக்ல போறாங்க. இவங்களை பார்த்ததும் அந்த கார்த்தி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.